கடந்த ஒரு வார காலமாக டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் இதர அலுவலகங்களில், அதோடு இந்த டாஸ்மாக் நிறுவனத்திற்கு சப்ளை செய்கின்ற மதுபான தயாரிப்பு தொழிற்சாலையிலும் மத்திய அமலாக்கத்துறை தொடர்ந்து சோதனை நடவடிக்கை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் ஒரு செய்தி பத்திரிகையிலும் ஊடகத்திலும் வந்துள்ளன. அமலாக்கத்துறை செய்தி வெளியிட்டது. அதில் ஆயிரம் கோடிக்கு மேல் முறைகேடு நடந்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளன. விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விசாரணை முழுமையாக முடிவடைகின்ற பொழுது சுமார் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நட நடைபெற்றிருக்குமோ என்று சந்தேகம் எழுகின்றது. இந்த அரசு அதை பற்றி இன்னும் எந்த ஒரு செய்தி வெளியிடப்படவில்லை. கிட்டத்தட்ட அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி அந்த ரெய்டு மூலமாக ஆயிரம் கோடிக்கு மேல் முறைகேடு நடந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டும் இந்த அரசு எந்த செய்தி வெளியிடாத காரணத்தினால் அதையும் நாங்கள் சட்டமன்றத்திலே குறிப்பிட்டு இதற்கு தார்மீக பொறுப்பேற்று இந்த திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வெளிநடப்பு செய்திருக்கின்றோம்.
சார், இந்த நிதிநிலை அறிக்கையில
நம்பிக்கையில்லா
இல்லை, அதை பின்னால் வந்து பேசுகிறோம். நிதிநிலை அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. நிதிநிலை அறிக்கை முழுமையாக வெளிவந்த பிறகு பத்திரிகையாளரை சந்தித்து, ஊடக நண்பர்களை சந்தித்து கருத்துக்களை நாங்கள் தெரிவிக்கின்றோம்.
இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் எதுக்கு சார்?
அந்த ரூபாய் குறியீடு மட்டும், ரூபாய் குறியீடு.
அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் எதுக்கு? அதாவது சபாநாயகருக்கு மேல கொண்டு
ஆமாங்க, அதான் நம்ம தெளிவாக சொன்னேனே.
என்ன?
பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று Tamilnadu சட்டப்பேரவை விதி அறுபத்தி எட்டின் படி மாண்புமிகு திரு எம் அப்பாவு சட்டப்பேரவைத் தலைவர் பதவி நீக்க கோரும் என்று கடிதம் வழங்கியிருக்கிறார். அது குறித்து தான் அந்த தீர்மானத்தை வலியுறுத்தி தான் இந்த இன்றே இந்த தீர்மானத்தை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினோம். அதை நிராகரித்த நிராகரித்து விட்டார்.